அவர் இரக்கம் நிறைந்தவர். அவர் தன் பிள்ளைகளை தந்தையினுடைய விருப்பத்திற்கிணங்க வடிவமைக்க வந்தவர். குயவனாயிருந்து நம்மை வடிவமைத்து தந்தையின் கரங்களில் அழகான பாத்திரங்களாக ஒப்பு ஒப்பு கொடுக்க விரும்பியவர். ஆகவே தான் இதோ நானே உனக்கு வழி, நானே உனக்கு உண்மை, நானே உனக்கு வாழ்வு என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். இதோ ஆண்டவர் வெளிப்பாடுகளை மட்டுமே கொடுக்க முடிந்தவராக இருக்கிறார். மனமாற்றத்தை நாம் தான் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில பலவீனங்களோ உங்கள் வாழ்க்கையிலே தடுமாற்றங்களோ இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், திகையாதே, கலங்காதே, இதோ நீ என்னிடத்திலே தஞ்சம் அடைந்து விடு, என்னிடத்திலே ஒப்படைத்த ஒப்படைக்கப்பட்ட எவரையும் நான் கைவிடவில்லை என்று சொன்னவர். ஒரு விசை கண்களை மூடி ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு உடல் உள்ளம் ஆன்மா ஒப்பு கொடுங்களேன். ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுங்க. இயேசுவோட பேசுங்க. இதோ இந்த நேரம் பரிசுத்த தேவனவர், உண்மையின் தேவனவர், இதோ அவர் உயிருள்ள தேவனவர். இதோ அவர் இந்த இடத்திலே வாசம் செய்கிறார். இந்த இடத்திலே உயிரோடு அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சீடர்கள் அதை அறியாது தவித்த பொழுது அவர்கள் மத்தியிலே தோன்றி, பலமுறை அவர் தோன்றி, இதோ நான் தான் அஞ்சாதீர்கள் என்று சொன்னார். இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறவர் ஆண்டவர், உன் இதயத்திலே பேசிக்கொண்டிருக்கிறவர் உன் ஆண்டவர். கண்களை மூடி ஒரு விசை ஒப்பு கொடுப்பாயா? ஆண்டவரே உம்மை நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்க. கண்டு விசுவசிப்பவனை விட காணாமல் விசுவசிப்பவன் பேறு பெற்றவன் என்று சொன்ன ஆண்டவர், காணாமல் நீ விசுவசிக்கிறாய். எது இருந்தாலும் எது இல்லாமல் போனாலும் என் ஆண்டவரை விட்டு நான் விலக மாட்டேன், ஆண்டவரை விட்டு விடவே மாட்டேன் என்று நம்பி வந்திருக்கிற பிள்ளையே, ஆண்டவர் உன்னை தொடுகிறார். ஆண்டவர் உன்னுடைய பிரச்சனையை தொடுகிறார். ஆண்டவருடைய வாழ்வினுடைய தலங்களை தொடுகிறார். அவர் தொட்டு சுகமாக்குகிற தேவன்.
நன்றி.
அவரால் எல்லாம் முடியும். இறந்தேன், ஆனால் நான் மீண்டும் வாழ்கிறேன் என்று சொல்லி யோவானுக்கு அந்த பாட்மோஸ் தீவிலே அவர் தன்னை யாரென்று வெளிப்படுத்தின பொழுது வெளிப்படுத்தின ஒரு மிக கிருபையான வார்த்தைகள், உண்மைகள். உனக்கும் அதே வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். மகளே, இதோ உன்னுடைய கண்ணீர், உன் கவலை, நெஞ்சில் கிடக்கிற பாரம் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிகிறவராக இருக்கிறார். உயிரோடு எழுந்தவரே உம்மை நான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லி நம்ம பாடுவோமா? இதோ நீங்கள் அதை பாடுகிற பொழுது தேவ ஆவியானவர் உங்களை நிரப்புவார். தேவ ஆவியானவர் எங்கே பிதாவை மகனை துதிக்கிறீர்களோ அங்கெல்லாம் தேவ ஆவி நிரம்பி வருவார். இந்த இடத்துல வந்திருக்கிற பிள்ளைகள் வேடிக்கை பார்க்கக்கூடாது, நாவை மூடிக்கொள்ளக்கூடாது, கடவுளை புகழ வேண்டும். இது கடவுளை புகழ்வதற்கான ஒரு இடம். அன்னை மரியாள் என்ன செய்து கொண்டிருந்திருப்பார்கள் அவர்கள் வாழ்ந்த நாட்களில் என்று பார்த்தால், அவர்கள் ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்தார்கள். திருப்பாடல்கள் வழியாக துதித்தார்கள், இறை புகழ்ச்சி வழியாக துதித்தார்கள். அன்னை மரியாள் துதித்ததனாலே தான் அவர் முழுவதுமாக ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார். ஒரு விசை ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் உங்கள் உடல் உள்ளம் ஆன்மாவை ஒப்பு கொடுத்து என்னை நிரப்புங்க ஆண்டவரே. இதோ இந்த உடல் உமக்கு சொந்தம், இந்த ஆன்மா உமக்கு சொந்தம், என்னுடைய உயிர் உமக்கு சொந்தம், இதை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுத்து செபிப்போம் பிள்ளைகளே. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாடுவோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம்.
ஜீவனின் அதிபதியே,
உம்மை ஆராதனை செய்கிறோம். அவர் உயிரோடு வாழுகிற தெய்வம் பிள்ளைகளே, உயிரோடு வாழும் தெய்வம் அவர். அவர் உயிரோடு இறந்து போனவர் அல்ல, உயிரோடு வாழ்கிறவர். இதோ அவரை நீங்கள் துதிக்கிறீர்கள். இதோ நீ உயிரோடு வாழுகிற தெய்வம் என்ற நம்பிக்கையோடு சொல்லும் பொழுது அவர் உங்களை நிரப்புகிறார். இதோ அவர் உங்களை நிரப்பிக் கொண்டே இருப்பார். துதிப்போமா மீண்டுமா எல்லோரும் சேர்ந்து. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. எல்லோருமாய்
அல்லேலூயா ஓசன்னா,
இயேசுவே.
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா.
ஜீவனின் அதிபதியாயிருக்கிறவர், பரிசுத்தராயிருக்கிறவர், உன்னில் ஆளுகை செய்கிறவர், பரிசுத்த வல்லமையோடு உன் மீது ஆட்சி செலுத்துகிறவர்.
நன்றி இயேசு.
ஏதோ மானிட மகனை போன்ற உருவம் கொண்டு அதோ யோவானுக்கு வெளிப்பட்டவர், பொன் விளக்கு தண்டுகளின் மத்தியிலே வீற்றிருந்த மிகப்பெரிய ஒரு ராஜாதி ராஜாவாக, என் அரசு உனக்கு தெரியாது என்று பிலாத்துவிடத்திலே சொன்னார். அந்த அரசை இன்று வெளிப்படுத்துகிறவர் ஏதோ இப்பொழுது உங்களை ஆட்சி செலுத்துகிற ராஜாவாக, மீட் இறப்பை வெற்றி கொண்ட அரசராக இருக்கிறார். எந்த தெய்வமும் ஏதோ இந்த செயலை செய்ய முடியாதபடி ஆண்டவர் ஒருவர் மட்டுமே இதை செய்திருக்கிறார். இவரைத்தான் நீங்கள் துதிக்கிறீர்கள். எல்லோரும் சேர்ந்து உன் ஆத்துமாவை வெற்றி கொள்ள ஏதோ ஆற்றல் உடையவர், இறப்பின் மீது எனக்கு ஆற்றல் உண்டு, அதிகாரம் உண்டு என்று சொன்னவர், அவரை துதிப்போமா? உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை
ஜீவனின் அதிபதியே
ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
அல்லேலூயா ஓசன்னா,
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா.
ஆமென். இயேசுவே ஓசன்னா. ஆண்டவரே நன்றி அப்பா. ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. எல்லோருமாய் அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. பரிசுத்த தெய்வத்தை என்னாலும் நாம் துதிக்கிற பொழுதெல்லாம் அவர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இதோ இப்பொழுது ஆண்டவர் உன்னுடைய இதயத்தின் பலவீனத்தை எல்லாம் மாற்றிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, ஆண்டவர் உன் கலக்கத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார். இதோ இந்த மாதத்தினுடைய கடைசி வாரம், பலர் நினைத்து கொண்டிருப்பார்கள், முதல் வாரத்துக்கு போனால் தான் கடவுள் வல்லமையா வேலை செய்வார். இல்லை, இந்த மாதம் முழுவதும் என்னை வழிநடத்தினீங்களே தகப்பனே, உமக்கு நன்றி என்று சொல்லுங்களேன். ஒரு விசை ஆண்டவரை உற்று பாருங்க. கண்களை திறந்து கைகளை கும்பிட்டு உன் தெய்வத்தை ஒரு விசை பார். மனிதர்களை பார்க்க வேண்டாம், குருவானவரை பார்க்க வேண்டாம், உன் தெய்வத்தை பார். இதோ உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். இதோ ஊடுருவ குத்தப்பட்டவரின் அடையாளம் இந்த அடையாளம் நற்கருணை. சிலுவையிலே முள்முடியோடும் கையிலே ஆணிகளோடும் இதயத்திலே விழாவிலே குத்தப்பட்ட அந்த வேதனையோடும் சாட்டைகளால் அடிக்கப்பட்ட காயங்களோடும் கால்கள் இரண்டும் ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிற அந்த வேதனைகளோடும் ஆண்டவர் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு மீட்பினுடைய ஆசீர்வாத கிருபை. அந்த கிருபையை ஆண்டவர் இப்பொழுது இந்த நற்கருணையின் வாயிலாக உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இறப்பையே வெற்றி கொள்ள முடிந்த எனக்கு உன் பிரச்சனையை எதிர்கொள்ள உனக்கு பலன் கொடுக்க முடியாதா மகளே, மகனே? நீ நம்பிக்கொண்டிருக்கிற மனிதர்களை விட்டுவிடு. நீ நம்பிக்கொண்டிருக்கிற பணத்தினுடைய ஆற்றலை விட்டுவிடு. நீ நம்பிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை விட்டுவிடு. ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று நீ நம்பு. ஆண்டவர் என்னை அழைத்து செல்வார் என்று நம்பு. மனிதர்களை நம்புவதை விட கடவுளை நம்புவது மேல். மனிதர்களை நம்புவர்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரை நம்புகிறவர்களோ பேறு பெற்றவர்கள். இதோ நீ ஆண்டவரிடத்திலே சொல்லுவாயா, ஆண்டவரை உம்மை நான் நம்புகிறேன், ஆண்டவரே உமையே நான் நம்பி வந்திருக்கிறேன் அப்பா, உம்முடைய இரக்கம் என்னை நிரப்பட்டும் தகப்பனே. இயேசுவை பார்த்து சொல்லுவாயா? மரியாள் அதிகாலையில் ஆண்டவரை நோக்கி ஓடினாள். மகளே, மகனே, ஆண்டவரை நோக்கி அதிகாலையில் ஓடினாள். அவர் உயிர்த்த இயேசுவை தேடி போகவில்லை, செத்து போன கடவுளை தேடி போனார். என் தெய்வத்தை இங்கே மரித்த தெய்வத்தை இங்கே வைத்திருந்தேன், எங்கே எடுத்து போனார்களோ தெரியவில்லை என்று கலங்கினார். இறந்து அடக்கம் செய்யப்பட்ட தெய்வத்தின் மீது அன்பு கொண்ட அந்த மகளுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், மரியா என்று கூப்பிட்டார். என் ஆண்டவர் இன்றைக்கு வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சியை விட்டுட்டு, வீட்டில் இருக்கிற சந்தோஷங்களை எல்லாம் விட்டுட்டு, என் ஆண்டவருடைய பாதத்திலே நான் அமர்வேன் என்று வந்த பிள்ளையே, என் ஆண்டவரோடு நான் இருப்பதே எனக்கு மகிழ்ச்சி என்று ஆண்டவரை தேடி வந்த அன்பு மகளே, மகனே, ஆண்டவர் உன் பெயர் சொல்லி உன்னை கூப்பிடுகிறார். ஆண்டவர் உன் பெயர் சொல்லி உன்னை கூப்பிட்டு கலங்காதே, திகையாதே, அமைதியோடு இரு என்று சொல்லுகிறார். நானே உனக்காய் போரிடுவேன் என்று சொன்னவர், உன்னுடைய காரியங்களை நான் முன்னின்று வழிநடத்துவேன் என்று சொன்னவர். இது ஆண்டவர் உனக்கு அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். செங்கடல் அடைக்கப்பட்டு கிடந்தது.
இஸ்ரேல் மக்கள் ஓடினார்கள் வாழ்க்கைக்காக, உயிருக்கு பயந்து. பின்னாடி பெரிய படை, எகிப்தினுடைய படை திரண்டு வந்தது. அவர்கள் என்ன செய்வதென்று விழி பிதுங்கி நின்றார்கள். அப்பொழுது மோசேயை நோக்கி கதறினார்கள், ஐயா, எங்களை இங்கு கொல்வதற்கா நீ அழைத்து வந்தாய்? அப்பொழுது மோசே கடவுளை நோக்கி கை உயர்த்தினார். முதல் முறை இயேசு இது மோசே கடவுளை நோக்கி கை உயர்த்தினார். அப்பா, இந்த மக்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொன்னார், எதற்காக நீ பின்வாங்குகிறாய்? நான் உன்னை முன்னேறி செல்ல சொன்னேனே, மேலே போன்னு சொன்னேன், நீ என்ன செய்யற? இந்த கடலை பார்த்து பயந்து நிக்கிறியா? பின்னாடி வராத, முன்னாடி போ. உன் மக்களிடத்திலே சொல், முன்னேறி போக சொல் என்று சொன்னார். அவர் சொன்னார், ஆண்டவர் சொல்லுகிறார், முன்னாடி போங்கன்னு சொன்னார். கடல் வழிவிட்டது பிள்ளைகளே, கடல் பிளந்தது. செங்கடல் பிளக்க பாதம் நனையாமல் கடந்து சென்ற அந்த அற்புத அதிசயம் அவர்களுக்கு நடந்தது. பயந்து கிடக்கிறாயா? ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்காதே, திகையாதே, மேலே முன்னாடி போ. உண்மை என்று தெரிந்தால் நீ நீ உறுதியாய் நடந்து செல். ஆண்டவர் உன்னோடு வருவார், கரம் பிடித்து நடத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். இந்த தெய்வம் தான் உங்ககிட்ட சொல்றார், நீ கலங்காத, மனுஷங்களை கண்டு பயப்படாத. அவர்கள் அழிவின் மக்கள், உன்னை அவதூறு பேசி இருக்கலாம், உனக்கான அழிவின் திட்டங்களை அவர்கள் வைத்திருக்கலாம். அவர்கள் வகுத்த திட்டத்தில் அவர்களே விழுந்து மடிவார்கள். ஆண்டவர் உனக்காய் போரிடப் போகிறார். தெய்வத்தினுடைய அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். எல்லோரும் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்ய போகிறார், என் வாழ்க்கையிலே நான் உயர்ந்து நிற்கப் போகிறேன், என்னுடைய பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை அடைய போகிறேன் என்கிற உணர்வோடு எல்லோரும் எழுந்து நிற்போமா? எல்லோரும் எழுந்து நின்று, குயவனாயிருக்கிறவர் உன் ஆண்டவர். ஆண்டவரே, நீங்க சொல்லும்படி செய்ய எனக்கு ஆற்றல் கொடுங்கப்பா. பல வேளைகளில் நான் என் மண்டையிலேயே பயணிக்கிறேன், என் அறிவாலேயே நான் செயல்பட விரும்புகிறேன். குயவனே, குயவனே, படைப்பின் காரணனே, என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த பாடலில் இணைந்து நாம் செபிப்போமா?
குயவனே, படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
எல்லோரும் எல்லோரும் சேர்ந்து பாடுவோம்.
குயவனே குயவனே, படைப்பின் காரணனே,
ஆமென் இயேசுவே. வா பிதாவே,
களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
இயேசுவே. ஆண்டவரே, எங்கள் தாய் மரியாள் வழியாக நீர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறீர் அப்பா. இந்த இடத்திற்கு வந்திருக்கிற பிள்ளைகள் இந்த தாய்க்கு சான்று பகர அவர்கள் சாட்சியாய் மாறுவார்களாக. அவர்களை நீரே பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவர் உன்னை தொடுகிறார் மகளே. ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவதற்கு திட்டங்களை உன் கண்முன் வைக்கிறார். என் மகளை தொட்டவன், என் மகனை தொட்டவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன வார்த்தைக்கேற்ப ஆண்டவர் உனக்காய் போரிட களமிறங்குகிறார். துணிந்து மகிழ்வோடு பாடு.
காரணனே,
அப்பா பிதாவே,
களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
கண்ணோக்கி பார்த்திடுமே. ஆமென் இயேசுவே.
குயவனே குயவனே படைப்பின் காரணனே,
கண்களை மூடி எல்லாரும் கரங்களை விரித்து ஆண்டவரை துதிப்போமா? இயேசுவே, ஆமென் இயேசுவே, படைப்பின் காரணரே,
களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே, கண்ணோக்கி பார்த்திடுமே, கண்ணோக்கி பார்த்திடுமே.
கண்ணோக்கி பார்த்திடுமே. Hallelujah, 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 hallelujah. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரக்கத்தினால் எங்களை நிரப்பினீர் தகப்பனே. இந்த மாலை பொழு வேளை முழுவதுமாய் நீர் உம்முடைய இரக்கத்தினால் எங்களை நிறைத்திருந்தீரப்பா. இங்க இருக்கிற அநேக பிள்ளைகள் ஞானத்தின் ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள் தகப்பனே. இதோ இந்த பிள்ளைகளுடைய வெறுமை மாறியது தகப்பனே. நீர் உம்முடைய ஞானத்தினாலே பிள்ளைகளை வழிநடத்த அவர்கள் மீது நீர் இரக்கத்தோடு கடந்து வந்தீர். இதயத்தை பலப்படுத்தி இருக்கிறீர். வாழ்வின் தளங்களை உறுதி செய்திருக்கிறீர். செல்லும் வழிகளை எல்லாம் நிறைவாக்கி இருக்கிறீர். அவர்களை ஒளியில் நடந்து செல்ல அவர்களுக்கு ஆற்றலும் அகவொளியும் தந்திருக்கிறீர் அப்பா. நன்றி செலுத்துகிறோம். குயவனாய் உம்முடைய கரத்தில் அவர்கள் ஒப்பு கொடுத்து செபித்த போது நீர் அவர்களை நிறைவாய் ஏற்றுக்கொண்டீர். பாவங்களை மன்னித்தீர். பிள்ளைகளை தாயின் பரிந்துரையோடு நிறைவாய் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொரு வாரமும் இந்த இடத்திற்கு வந்து இந்த நாளிலே தாயினுடைய பரிந்துரையோடு அவர்கள் இணைந்து உம்மை மாட்சிப்படுத்துகிற போதெல்லாம் அவர்கள் இவ்வ மட்டுமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக.
உம்முடைய இரக்கத்திலே அவர்கள் சாட்சி பகர்கிற சான்றாக உயர்ந்து இருக்க தேவ கிருபைக்கு முன்பாகவே பிள்ளைகளையும் அவர்கள் கொண்டு வந்த எல்லா தேவைகளையும் மன்றாட்டுகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக.
ஆமென்.
எல்லோரும் வலதுகரம் உயர்த்தி சொல்லுவோமா? ஆமென்.
ஆமென்.
குழந்தை அன்படியிடுவோம். மாண்பியர் கீதம்.
மாண்புயர் அருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுவதாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.